தமிழ்நாட்டில் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எழுதிய பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்தாறு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மாணவிகள் தொன்னூற்றி ஆறு புள்ளி நான்கு நான்கு சதவீதமும் மாணவர்கள் தொன்னூற்றி இரண்டு புள்ளி மூன்று ஏழு சதவீதமும் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தேர்வு எழுதிய மொத்த மாணவர்கள் ஏழு லட்சத்து அறுபது அறுநூற்று ஆறு பேர் இந்த தேர்வை எழுதியிருக்கிறார்கள். மாணவியர்கள் மாணவியர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான்கு லட்சத்து எட்டாயிரத்து நானூற்று நாற்பது பேர். அதே போல மாணவர்களின் எண்ணிக்கை பாத்தீங்கன்னா மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து பேர். ஒட்டுமொத்தமாக தேர்வர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்து நான்கு புள்ளி ஐம்பத்தாறு சதவீத பேர் வந்து இந்த இதுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்த முதலிடத்தை பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பிடித்திருக்கிறது. இரண்டாவது இடத்தை ஈரோடு, மூன்றாவது பிடித்திட்டு பிடித்திருக்கிறது. குறிப்பாக எவ்வளவு எவ்வளவு இந்த ஒவ்வொருத்திலும் எவ்வளவு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க என்று பாத்தீங்கன்னா புள்ளி அறுபத்தி அதாவது மொழிப்பாடம் அதாவது மொழிப்பாடத்துல தொண்ணூத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி எட்டு புள்ளி அறுபத்தி நான்கு சதவீத பேரும், ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி மூன்று சதவீத பேரும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே போல பிசிக்ஸ்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி பதினான்கு பேரும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே போல பயாலஜில பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி பதினான்கு, பாட்டனி ஒன்பது புள்ளி முப்பத்தஞ்சு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஜுவாலஜில தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ நாலு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து அரசு பள்ளி பாத்தீங்கன்னா தொண்ணூற்று ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கு. ஒட்டுமொத்தமாக அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீத பள்ளிகள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. மேல்நிலை பள்ளிகளின் மொத்த எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு. இந்த நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி எட்டு. அதே போல நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை முன்னூற்று தொண்ணூத்தி ஏழு. இதுல தனியார் சுயநிதி பள்ளிகள் பாத்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு புள்ளி எழுபது சதவீதம் சதவீதமும், இருபாலர் பள்ளிகள் தொண்ணூற்று நான்கு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதமும் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. நம்ம ஏற்கனவே தொண்ணூத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீத பேர் மொத்தமாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே போல கணினி அறிவியல்ல தொண்ணூற்று ஒன்பது புள்ளி எண்பது பேர் தேர்ச்சி பெற்று இருக்காங்க. முக்கிய பாடங்கள்ல இந்த நூறு சதவீத மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவர்களின் எண்ணிக்கை பாத்தீங்கன்னா தமிழில முப்பத்தி ஐந்து பேரும், ஆங்கிலத்தில் ஏழு பேரும், இயற்பியலில் அறுநூற்று முப்பத்தி மூன்று பேரும், அதே போல வேதியியலில் நானூற்றி எழுபத்தி ஓரு பேரும், உயிரியலில் அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு பேரும், கணிதத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு பேர் கணிதத்துல நூறு சதவீத மதிப்பெண்ணை பெற்றிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா தாவரவியல்ல தொண்ணூறு தொண்ணூறு பேரும், அதே போல விலங்கியல்ல முன்னூற்று எண்பத்தி இரண்டு பேரும், அதிகபட்சமாக கணினி அறிவியல்ல ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே போல வணிகவியல்ல பாத்தீங்கன்னா ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு, கணக்கு பதிவியல்ல ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு, பொருளியல்ல மூவாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஒன்பது பேர். அதே போல கணினி பயன்பாடுகள் என்ற துறையில பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஓரு பேர். அதே போல வணிக கணிதம் மற்றும் புள்ளியல்ல இருநூற்று பத்து பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு சத நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு பேர். தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐநூற்று அறுபத்தி அறுநூற்று மூன்று பேர். தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி ஒரு பேர். மொத்தமாக தொண்ணூத்தி இரண்டு புள்ளி பதினோரு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தேர்வு எழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஐந்து. ரெண்டு தேர்ச்சி பெற்ற மாவட்டத்துல மொத்தம் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி இரண்டு சதவீதம் பேரும், திருநெல்வேலி மாவட்டத்துல தொண்ணூத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம், அதே போல தென்காசியில தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு, தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பது, ராமநாதபுரத்துல தொண்ணூத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஒன்பது, அதே போல சிவகங்கையில தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி இரண்டு, விருதுநகரில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி அறுபத்தி நாலு, தேனியில தொண்ணூத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஐந்து, மதுரையில தொண்ணூத்தி ஐந்து புள்ளி பத்தொன்பது, அதே போல திண்டுக்கல்ல தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி நாற்பது, அதே போல ஊட்டியில் தொண்ணூத்தி நான்கு புள்ளி இருபத்தி ஏழு, திருப்பூரில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து, திரு அதே போல கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஏழு இரண்டாம் இடம், அதே போல தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. சேலத்துல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நான்கு புள்ளி அறுபது, நாமக்கல்ல தொண்ணூத்தி ஆறு புள்ளி பத்து சதவீதம் பேரும், கிருஷ்ணகிரி ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு பேரும், அதே போல தருமபுரியில தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து பேரும், புதுக்கோட்டையில் தொண்ணூத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஒன்பது, கரூர்ல மூன்றாம் இடம் கரூர்ல தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூறு, அதே போல மூன்றாம் இடம் பிடித்திருக்கக்கூடிய அரியலூர்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமும், பெரம்பலூர்ல தொண்ணூத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம் பேரும் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.